இனி பாத்ரூமில் கறைபடுகிறதா? அப்போ கவலை வேண்டாம், இந்த பொருள் போதும், அதுவும் செலவே இல்லாமல். பொதுவாகவே ஒரு வீட்டில் bothroom என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதேபோல் பாத்ரூமை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் முக்கியம். இல்லை என்றால் தொற்று கிருமிகள் எல்லாம் பரவிவிடும். மேலும் நம் பாத்ரூமில் அடிக்கடி குளிப்பதால் அந்த அழுக்கு கறைகள் அப்படியே டைல்ஸில் கரையாக படிந்துவிடும். இதனால் அந்த கரையை தேய்ப்பது என்பது பெண்களுக்கு சவாலாகவே இருக்கும். இதற்கெல்லாம் நாம் அதிக விலை கொடுத்து பொருட்கள் வாங்கி வந்து டைல்ஸில் தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பொருட்களை வைத்தே மிக எளிமையாக பாத்ரூமில் சுத்தம் செய்து விடலாம். பாத்ரூமை டைல்ஸை சுத்தம் செய்ய வினிகரை பயன்படுத்துங்கள். வினிகரை bothroom டைல்ஸில் ஊற்றி சிறிது நேரம் ஊற வைத்துவிட்டு பின்னர் பிரஷை வைத்து சுத்தம் செய்தால் கறைகள் அனைத்தும் எளிதில் நீங்கிவிடும். எலுமிச்சை தோலை பயன்படுத்திவிட்டு உடனே தூக்கி எறியாமல் அதனை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கவும். பின்னர் இந்த தண்ணீரில் சோப்பு திரவத்தை சேர்த்து கலக்கவும். பின்னர் அந்த தண்ணீரை bothroom மூலைகளில் நன்றாக தேய்த்தால் கறைகள் நீங்கி bothroom பளபளப்பாக மாறும். முந்தைய நாள் இரவே பாத்ரூமில் பேக்கிங் சோடாவை போட்டு பரப்பவும். மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான நீரை கொஞ்சமாக ஊற்றி நன்றாக ஸ்கிரப் செய்தால் பிடிவாதமான கறைகள் கூட நீங்கும், bothroom சுத்தமாக மாறும். கல்லுப்பு, வினிகர், துணி துவைக்க பயன்படுத்தும் பவுடர், பேக்கிங் சோடா, எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்ந்து கலந்து பின்னர் அதில் தண்ணீர் ஊற்றி கலக்க வேண்டும். பின்னர் இந்த கரைசலை bothroom டைல்ஸில் போட்டு ஊற வைத்து 10 நிமிடம் கழித்து பிரஷை வைத்து தேய்த்தால் போதும். கரை படிந்த bothroom பளபளப்பாக மாறும். டாய்லெட்டில் கிருமி நாசினியை தெளித்து ஒரு இரவு முழுவதும் அப்படியே விட்டுவிடவும். ஏனெனில் சில வைரசுகள் எளிதில் ஒழியாது, பிடிவாதமாக டாய்லெட்டில் தங்கியிருக்கும். அவற்றை அழிக்க இந்த கிருமி நாசினி தெளிப்பு நீண்ட நேரம் இருக்க வேண்டும். இதோடு பிரஷை கிளீனிங் சொல்யூஷனிலோ கிருமி நாசினியிலோ ஊற வைத்து பிறகு டாய்லெட் முழுதும் நன்றாக தேய்த்து கழுவ வேண்டும். சுத்தம் செய்த பின்னர் பிரஷை நன்கு சுத்தப்படுத்தவும். அதோடு ஆசிடையும் ஊற்றி ஊற வைத்து கழுவலாம். இப்படி செய்தால் கழிப்பறை பளபளக்கும். உங்கள் கழிவறை மற்றும் கழிவறை விளிம்புகளுக்கு ஏற்றால் போல் பிரஷை தேர்ந்தெடுத்து வாங்குங்கள். உங்கள் கழிப்பறையை சுத்தம் செய்கையில் கழிப்பறை விளிம்புகளில் சுத்தத்திற்கு அதிக கவனம் செலுத்துங்கள். மேலும் அதனை சுத்தப்படுத்த கொஞ்சம் அதிகப்படியான எல்போ கிரீஸை பயன்படுத்துங்கள். ஆசிடையும் பயன்படுத்தலாம். இது மிக நுணுக்கமான வேலை என்பதால் கைகளுக்கு பாதுகாப்பு உறை போட்டுக்கொள்வது முக்கியம். டாய்லெட் பீங்கானை சுத்தப்படுத்துவது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. வினிகரை கொண்டு பீங்கானில் ஸ்ப்ரே செய்து 8 மணி நேரம் ஊறவிடுங்கள். பிறகு சாதாரணமான சோப்பு நீர் விட்டு பிரஷை கொண்டு தேய்த்தாலே டாய்லெட் பளிச்சிடும்.
ஆசிட் பயன்படுத்தும் போது டாய்லெட் பீங்கானின் நிறம் மாறும். ஆனால் வினிகர் பயன்படுத்தி சுத்தம் செய்யும் போது டாய்லெட் பளிச்சென்று நிறம் மாறாமல் இருக்கும். bothroom டைல்ஸ் மற்றும் தரையையும் வினிகரை கொண்டு சுத்தம் செய்யலாம். நீங்கள் தினமும் இரவு உறங்க செல்வதற்கு முன் பாத்ரூமை சுத்தமாக கழுவிவிட்டு உறங்குங்கள். தினசரி பாத்ரூமில் சுத்தம் செய்வதால் உங்களுக்கு வேலை கடினமாக இருக்காது. மேலும் வாரத்திற்கு ஒரு நாள் கண்டிப்பாக கிருமி நாசினிகளை கொண்டு பாத்ரூமில் சுத்தம் செய்தால் போதும்.